வீழ்ந்து விட்ட ஒரு தமிழ் குடி எழுதும்போது எல்லாரும் இந்த நீங்க வேரோட ஒரு செடியை பிடுங்கும்போது எந்த வேரும் அந்தராம தான் பிடுங்கணும், இல்லைன்னா அந்த செடி உயிர் படுக்காது. அப்ப வீழ்ந்து கிடக்கிற எங்கள் ஆதி குடிகளை தூக்கணும். அப்படித்தான் குறவர், இருளர் இதுக்கெல்லாம் நாங்க தேடி தேடி கொடுக்கும்போது இப்ப வண்ணாருக்கு நான் இடம் கொடுக்கணும் தேர்தலில், இவர் வண்ணாரா இல்லையான்னு தெரியாம எப்படி கொடுக்குறது? இப்ப மருத்துவர் குலத்துல ஒரு தம்பிக்கோ தங்கைக்கோ நான் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கணும், அவர் தெரியாம எப்படி கொடுக்குறது? இப்ப ஏன் தேவைப்படுது? இப்ப நான் ஒரு மருத்துவர் ஆயிட்டேன், மருத்துவர் நீங்க நோயாளி என்கிட்ட வர்றீங்க, என் முன்னாடி உட்காரும்போது என்ன செய்யுதுன்னு கேட்காம இந்தாங்க மாத்திரை சாப்பிடுங்கன்னா நீங்க வீட்டுல போய் உயிரோட இருப்பீங்களா செத்து போவீங்களா? செத்து போவீங்க. அப்போ உங்கள்கிட்ட உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு நான் கேட்கணும். எனக்கு வயிற்று வலி எவ்வளவு நாளா வலிக்குது? பத்து நாளா வலிக்குது. என்ன சாப்பிட்டீங்க? விட்டு விட்டு வலிக்குதா இல்ல தொடர்ச்சியா வலிக்குதா? அப்ப பாருங்க, இங்க இங்க தொடுறாரு, இங்க இங்க வலிக்குதா? வலிக்கல. இங்க வலிக்குதா? வலிக்குது. இங்க தொடும்பா வலிக்குது மருத்துவர். அப்ப சரி, அப்ப நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இது சாப்பிட்டேன். நான் வந்து புரோட்டா சாப்பிட்டேன், அது போதும்ல? அப்ப ஒரு முடிவுக்கு வருவாரு. அப்ப இதை சாப்பிடுங்க, ஒரு பத்து நாளைக்கு சாப்பிடுங்க, இந்த இதை குடிங்க, இதை குடிச்சீங்கன்னா சரியான்னு சொல்லுவார். இது தேக மருத்துவம். இப்ப நாங்க செய்ய நினைக்கிறது தேச மருத்துவம், சமூக மருத்துவம். அப்ப அந்த சமூக மருத்துவம் எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சா ஏற்றத்தாழ்வு குறைஞ்சு, போட்டி பொறாமை குறைஞ்சு சமத்துவம் வந்துடும். சமதர்ம சமூகம் படைக்கணும்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அப்படின்னா குடிகளை பார்க்கணும். இவன் ஆஹா இவன் ரொம்ப நாளா கீழே கிடக்குறான், இவனுக்கு தூக்குடா, இவனை மேல தூக்கி விடுறான், விளங்குதா? இவன் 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 ஓரளவு பரவாயில்ல. அதான் பிசி எம்பி.